ஹாய், இன்றைக்கி நம்ம சுஜனுக்கு பர்த்டேவா, அதனால வந்து அவனுக்காக நம்ம ஏதாவது பண்ணணும் நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து காலையில் எழுந்தோடனே நம்ம டிஃபன் கடை வேலையை முடிச்சுட்டு அதுக்கு கேப்பில் வந்து நம்ம சுஜனை வந்து ரெடி பண்ணணும். ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு புது ட்ரெஸ் தான் போட்டு போகணும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து லீவ் விட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும், ஐயோ குழந்தைக்கு எதுவுமே பண்ண முடியலையேன்ட்டு. பரவாயில்ல, இன்றைக்கி வந்து ஆஃப் டே ஸ்கூல் வச்சுட்டாங்க. சரி, அவங்களுக்காக வந்து நம்ம ஆஃப் டே வச்சுருக்காங்க, அதுக்காகவாது நம்ம அவங்கள ரெடி பண்ணி அனுப்பணும்னு சொல்லிட்டு காலையிலேயே எழுப்பி அவரை குளிப்பாட்டி, ஆனால் என்ன லைட்டாக குழந்தைக்கு வந்து உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. அது ஒன்று தான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அப்படியே வாய்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்குது, அவர் குரல் மாதிரியே தெரியல. ரொம்ப அழகாக பேசுகிற குரலில் வந்து இன்றைக்கி யாரோ கண்ணு வச்சுட்டாங்க போல், அதனால அது ஒரு மாதிரி தொண்டை கட்டின்னு குழந்தை ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டான். சரி பரவாயில்ல, அப்படியே ரெடி ஆகி அவர் அப்போ கூட வந்து கண்ணாடி புக்கு போடலையா, பிரேஸ்லெட் போடலையா, வாட்ச் கட்டலையா, ஷூ போடலையான்னு அந்த குரல்லையும் அவன் கேட்டுகிட்டே இருந்தான். எப்படியோ ஒரு வழியாக அவனை ரெடி பண்ணி கூப்பிட்டு போய் விட்டுட்டு மறுபடியும் நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் ரெடியாகி குளிச்சுட்டு அப்படியே வந்து மளிகை சாமான் அவன் கையாலேயே கொடுத்துடலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அதனால தான் எடுத்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். நான் இப்போ அவங்க வரத்துக்குள்ளே வந்து பேக் பண்ணி ரெடியாக வச்சிடணும். இன்றைக்கி வந்து லட்சுமாவுக்கு வர பிடிஏ மீட்டிங்காக அதுக்கும் போய் நம்ம அட்டன் பண்ணோம். அதுக்குள்ளே பேக் பண்ணி வச்சுட்டோம்னா குழந்தைங்க வந்த உடனே நம்ம ஈவினிங்காக கொடுத்துடலாம். இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் திருவிழாவில் கடை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா நிறைய பேர். அவங்களுக்கு வந்து சாப்பாடு ஏதாவது நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். ஏதோ எங்களால் முடிஞ்சது, ரொம்ப பெருசாலாம் இல்லை, நைட்டு டிஃபன் மட்டும் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 15 கடை இருக்குது. 15 கடையில் எப்படியும் மேக்ஸிமம் ஒரு ரெண்டு ரெண்டு பேராக இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அதுவும் நம்ம சுஜன் கையிலே கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். சரி, நம்ம வந்து இப்போ பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த 2 நாளில் தான் நம்ம வந்து கொஞ்சம் திருவிழா இதுலேயே சுற்ற போகிறோம். ஏன்னா செம்ம ஜாலியாக இருக்கும் திருவிழா வந்து. என்ன பாட்டு சவுண்டுன்ற பேரில் எங்கள் வீட்டில் இருக்கிற தகர ககரெல்லாம் டர் டர்னு சவுண்டு கொடுக்குது, பீரோலாம் அதிருது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரு வழியாக பசங்களை ஸ்கூல்லேருந்து ஆஃப் டே கூப்பிட்டு வந்துட்டோங்க. கூப்பிட்டு வந்துட்டு அவங்கள வச்சு தான் பேக் பண்ணணுன்றதுக்காக இதெல்லாம் நான் அப்படியே ரெடி பண்ணி வச்சுட்டு போனேன். இப்போ வந்தோடனே அவங்க பேக் பண்ணுற வேலை தான். சேமியா கொடு. பர்த்டே பாய் எப்படி இருக்கார் பாருங்க. காலைல போகும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக போனார், ரொம்ப டல்லாக சோர்ந்து சொங்கி வந்திருக்காரு. லட்சு குடு லட்சு, ரவை குடு லட்சு. அது ம் ம் அடுத்து சக்கரை கொடு. ஒரு வழியாக கடைக்கு போயிட்டு அங்கே சுஜனுக்கு கிஃப்ட்டு நாங்கள் தேடி கண்டுபிடிச்சிட்டோம். இது பார்த்தீங்களா, இதுதான் நான் வாங்கின கிஃப்ட்டு. பட்டு பொருள் பெருசாக சின்னதாலாம் பார்க்கக்கூடாது, சுஜனுக்கு அது சந்தோஷமாக இருக்கான்னு தான் பார்க்கணும். இது அவங்க அப்பா வாங்கின கிஃப்ட்டு. பார்க்க தான் பெருசு, உள்ளே சிறுசுன்ற மாதிரி. அவனுக்கு பிடிச்சது தான் அதுவும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒன்று யார் வாங்கினது ரொம்ப அப்படியே ஈர்ப்பு வந்து அவன் வந்து இதுவா அப்படின்னு கேட்குறானோ அதுதான் உண்மையான கிஃப்டாக நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். சுஜன் அநேகமாக ஏன் கிஃப்ட்டு தான் வாங்குவான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது செம்ம சர்ப்ரைஸ்.
நானும் லட்சும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நானும் லட்சும்
அதான் கரெக்டு தான், நீங்களும் லட்சுமி சேர்ந்தா வாங்கியிருக்கீங்க, சூப்பராக இருக்குது. நான் கூட இல்லைன்னு சொல்லி சுஜன் விளையாடுவான், சுஜன் விளையாடுவான்.
பார்த்தீங்களா எங்களை கலாச்சிங்க.
ஒரு கட்டத்துக்கு மேலே போர் அடிச்சிடும். ஆனால் இது போரே அடிக்காது, ஏன்னா அந்த அளவுக்கு அவனுக்கு பிடிச்சது.
சரி ஓகேங்க, பார்க்கலாம்.
ஓகேவா? சரி ஓகே. இப்போ வந்து ஊரில் திருவிழா ஸ்டார்ட் ஆனதுனால தான் காலையில் வந்து நானும் அப்படியே குளிச்சுட்டு இது பாருங்க சாரீலாம் கட்டிட்டு வந்தோம்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ
அதே இல்லாமல் சுஜனுக்கு சின்னதாக ஒரு கேக் கட் பண்ணி அவனுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால அப்படியே சாரிலேயே இருந்துடலாம், ஒரே நாளில் ஒரே ட்ரெஸ்ஸோடு முடிஞ்சிடும். இல்லை நம்ம வேறு ட்ரெஸ் போட்டால் அதுக்கு வேறு மாற்றணுமேன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து சாரீ கட்டிக்கிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து என்னவோ ரியல் எஸ்டேட் கார்டு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள மாதிரி ஒயிட் ஷர்ட்டு வெள்ளை பிளாக் பேண்ட்டு போட்டு அப்படி இருந்தார். சரி பரவாயில்ல, நல்லா தான் இருந்தார். இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நானும் என் ஹஸ்பண்டும் கிஃப்ட் வாங்கிட்டோம். சுஜன் வந்து காலையிலே பர்த்டே ட்ரெஸ்லாம் போட்டு ஸ்கூலுக்கு போய் சாக்லேட்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது சொல்கிறார், 2 மிஸ் மட்டும் மிஸ் ஆகிட்டாங்க, கொடுக்க முடியலன்றாரு. என்ன மிஸ் ஆனாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் லட்சு வந்து ரொம்ப சோகமாயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து எதுவும் வாங்கி தரல, நாங்கள் நீங்கள் நான் சொல்கிறது எதுவுமே வாங்கி தர மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. அவங்கள சமாதானப்படுத்துறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. 2 பேருமே வந்து தூங்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் தூங்கினா தான் நைட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்கன்றதுக்காக தூங்க வச்சுட்டோம். எனக்குமே லைட்டாக தூக்கம் வருது, என்ன தான் தூங்க விட மாட்டுறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே, நம்ம நாளைக்கு எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி அப்பப்போ தூங்கிக்க வேண்டியது தான். சரி ஓகே, இப்போ வந்து நாங்கள் ஈவினிங் கேக் வெட்டிட்டு சுஜன் யார் கிஃப்ட்டு வந்து சர்ப்ரைஸாக இருக்குன்னு அவன் சொன்னதுக்கப்புறமா அதையும் நாங்கள் வீடியோ எடுத்து போடுவோம். அதையும் நீங்கள் பாருங்கள், நியாயமாக தீர்ப்பு நீங்களே சொல்கிறீங்க, நாங்கள்லாம் சொன்னால் அது சரியாக வராது. ஓகே, இப்போ வந்து நாங்களும் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து என்ன வேலைன்றதை பார்த்துட்டு நம்ம குக் பண்ண போகிறோம். ஆமாம், எதுக்காக குக்கிங் வந்து சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு போய் நம்ம சமைக்கணும். இப்போ சமைக்க ஆரம்பித்தா தான் நைட்டில் கொடுக்க முடியும். ஸோ அதனால் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டு இப்போ அந்த வேலையை பார்க்க போகிறோம். பார்த்துட்டு திருவிழாவில் சின்ன சின்ன கடைகள்லாம் கூட அப்படியே ஏதாவது வாங்கிட்டு வந்துடலாம். போகலாமா? வாங்க போகலாம். பெருசாக வாங்கிட்டு வந்துட்டாரு, என்னவோ அவர் மட்டும்தான் வாங்கி தர மாதிரி, நானும் தாங்க வாங்கி தரேன்.
ஏன் அப்படி
என்ன 2 பேருக்கும் ஒரே கலரில் கிஃப்ட்டு கவர் போட்டு கொடுத்துட்டாங்க. எனக்கு தான் இருக்குல்ல.
நீங்கள் தாங்க மாசு.
மாஸ்து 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 தான்.
ஒரு வழியாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கோவில் திருவிழாவில் போய் கொடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அந்த நேரத்தில் எங்களால் மைக்கில் பேச முடியாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பாட்டு சவுண்டு, பேஸு அது இதுன்னு வச்சு நாங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டயே எங்களால் பேச முடியலைங்க. அந்த அளவுக்கு சவுண்ட் எஃபெக்ட் பயங்கரமாக இருந்தது. அதுக்கப்புறம் சரி நம்ம பின்னாடி ஏதாவது பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துக்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணி வெறும் வீடியோ தான் எங்களால் எடுக்க முடிஞ்சது. நாங்கள் வரிசையாக வந்து இருக்கிற கடைங்க எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கடைக்காக போயிட்டு ஒரு சாப்பாடு தண்ணி ரெண்டுத்துமே வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்ச நேரத்துலேயே நிறைய ஆயிட்டாங்க. ஏன்னா போகிற வர வழின்றதுனால செம ரஷ்ஷாக இருந்தது. பைக்கு காருன்னு அது போயிட்டு வந்துட்டே இருந்தது. அந்த இடுக்குள்ளேயும் நாங்கள் போயிட்டு எப்படி எப்படியோ பூந்துக்கிறது எப்படியோ நாங்கள் கொடுத்துட்டோம். நம்ம சுஜன் கிட்டேயும் லட்சுக்கிட்டையும் சேர்த்து கொடுக்கும்போது என்னை விட சுஜன் லட்சு தான் ரொம்பவே ஆர்வமாக இருந்தாங்க. நான் தான் கொடுப்பேன் நான் தான் கொடுப்பேன் ரெண்டு பேரும் போட்டி போட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறது நம்ம குழந்தைங்க செய்யும் போது ரொம்பவே சந்தோஷம். அதுவும் என் குழந்தைங்க ஒரு கொஞ்சம் ஆர்வமாகவே இருந்தாங்கன்னா பாருங்களேன், நாங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் தான் கொடுப்பேன் நான் தான் எடுப்பேன்னு ரொம்பவே வந்து போட்டி போட்டு செஞ்சுட்டே இருந்தாங்க.
ஆமாம் இருக்கும்.
அதை வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து குழந்தைங்க சில பேர் வந்து நான் செய்ய மாட்டேன் நான் பண்ண மாட்டேன்னு அழுவாங்க. ஆனால் நம்ம குழந்தைங்க அழறதே கிடையாதுங்க. நம்ம எது சொன்னாலுமே ரொம்பவே அழகாக அமைதியாக செஞ்சுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு வந்து உதவி பண்ண ரெண்டு தம்பிங்களும் வந்து ரொம்ப நேரம் வந்து எங்களுக்காக வெயிட் பண்ணி அதை பொறுமையாக வண்டி அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கேருந்து எல்லாருமே வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்களாவே இருந்தாங்க. நான் வந்து உங்களை யூடியூப்பில் பார்த்துருப்பேன், இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்பவே ஒரு உறவு போல் பேசிகிட்டு இருந்தது எங்களுக்கு ரொம்பவே பாசமாக தான் இருந்தது.
குழந்தைங்களோட போய் சாப்பாடு கொடுக்கும்போது தான் நான் ஒரு விஷயம் யோசிச்சேன். நம்ம வந்து ஒரு வேளை கொடுத்ததுக்கே வந்து நம்மளுக்கு இவ்வளோ மனநிறைவும் அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக கிடச்சதுன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 வேளையும் கொடுத்தோம்னா எந்த அளவுக்கு இருக்கும்னு யோசிச்சேன். ஆனால் எங்களால் முடிஞ்ச ஒரு வேளையை நாங்கள் கொடுத்துட்டோம். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய ஃபங்க்ஷன் நடக்கும் போதெல்லாம் நிறைய பேர் வந்து தேவையில்லாத செலவுகள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏகப்பட்ட செலவுகளை வீணாக செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஊரை நம்பி வரவங்களை, நம்ம ஊருக்கு வரவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச சின்னதாக ஏதாவது சாப்பாடோ இல்லை தண்ணி இந்த மாதிரி ஏதாவது விஷயங்களை கொடுத்தாலும் வரவங்களும் சந்தோஷப்படுவாங்க, கொடுக்குற நம்மளுக்கும் சந்தோஷமா இருக்கும், நம்ம ஊரும் ரொம்பவே ஒரு ஆசீர்வாதத்தோடு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக நினச்சிங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கள். அதே மாதிரி நாங்கள் பண்ண விஷயமும் உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னா நம்ம யூடியூப் ஃபேமிலி மெம்பர்ஸை பற்றி தான் பேசணும். நம்ம நிறைய பேர் வந்து என்கிட்ட நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா, நான் எதிர்பார்க்கவே இல்லை உங்களை பார்ப்பேன்னு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் பண்ணுற விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நம்ம பண்ணுற விஷயங்களை ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாலே நம்ம வந்து ரொம்பவே கொஞ்சம் நல்லா தான் பண்ணுறோம் அப்படின்னு எங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருக்கோம். கொடுத்த அன்பு எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைங்களாம் என்னவோ அவங்க வீட்டு குழந்தைங்க போலவும் என்ன வந்து அவங்க வீட்டு ஆளுங்க போலவும் ரொம்பவே அன்பாகவும் உரிமையோடு வந்து பேசுனது எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்ததுன்னா பாருங்க.
இன்றைக்கி நம்ம
நம்ம சுஜனுக்கு பர்த்டேன்றதுனால தான் நம்ம இதை கொடுக்குறோன்றது வரைக்கும் எல்லாத்தையுமே அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. எல்லாருமே வந்து சுஜனுக்கு விஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சுஜன் வந்து என்னை பார்த்து அம்மா எல்லாரும் எனக்கு விஷ் பண்ணுறாங்க அப்படின்னு அவருமே ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. அங்கேருந்து எல்லாருமே நாங்கள் கொடுத்ததையும் சரி நாங்கள் பேசினது எல்லாத்தையுமே ரொம்ப அன்போடு வாங்கிக்கிட்டாங்க. அதுதாங்க இருக்கிறதுலே ஒரு பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, இந்த பொருள்லாம் கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை, நம்ம சுஜனுக்கு வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணலாம்னு நினச்சோம். நாங்கள் வந்து வீட்டிலே கேக் வெட்டலாம்னு நினச்சோம். ஆனால் எங்கள் நாத்தனார் பையன் வந்து நானே ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு நம்ம தெருவுலேயே வந்து சூப்பரான ஒரு டெக்கரேஷன் போட்டு ரொம்ப அழகாக இருந்தது. நான் வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை. நான் மட்டும் இல்லைங்க, எங்கள் குடும்பத்தில் யாருமே எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு டெக்கரேஷன் பண்ணி ஒரு பார்ட்டி ஹால் லெவலில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. பத்தாததுக்கு ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒருத்தர் மாலை வேற வாங்கிட்டு வந்துட்டாரு. அந்த மாலையும் வந்து சுஜன் போட்டு நிற்கும் போது ரொம்பவே செம்ம அழகாக இருந்தாங்க. என் கண்ணே பற்றும் போல இருக்குது. நம்ம குழந்தைங்க எது பண்ணாலுமே அழகு தானே. அந்த அழகோடவே வந்து கேக் வெட்டுறதுக்கு அவர் ரெடி ஆனார். ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த மாலை ரொம்ப வெயிட்டாக இருந்தது போல், இதை கழட்டுங்க கழட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார். சரின்னு கழட்டிட்டு சரி என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது நம்ம லட்சமா நான் போட்டு நிற்கிறேன்ட்டு அவங்க தான் அந்த மாலையை போட்டு நின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன, சுஜனுக்கு சூப்பரான அந்த பட்டாசுலாம் வெடிச்சு கேக்லாம் வெட்டி ரொம்பவே அழகான ஒரு செலிப்ரேஷன் நடந்தது. அது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவரோட ஃபர்ஸ்ட் பர்த்டே கூட இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் நடக்கல, அந்த அளவுக்கு நல்லாவே இருந்தது. சுற்றி இருக்க எல்லாருமே வந்துட்டாங்க. அதுவும் திருவிழா டைமில் அந்த சீரியல் பல்பும் நம்ம சுஜனுக்காகவே போட்ட மாதிரி இருந்ததுன்னா பாருங்களேன். ஒரு வழியாக சுஜனோட பர்த்டே நல்லாவே முடிஞ்சதுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேஷன் பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருந்தா எங்கள் வீட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.